அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, KALANJIYAM APP வழியாக இன்று நடைபெறும் ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டத்தை எவ்வாறு KALANJIYAM ஆப்பில் நம்ம சிஎலாக பதிவிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய KALANJIYAM APP அப்டேட்டில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே உங்களுக்கு சர்ச் பார் இருக்கும். சர்ச் பாரை கிளிக் பண்ணால் மேலே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துருக்கும். அதில் களஞ்சியம் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்டில் இருந்துச்சு அப்படின்னா அப்டேட் கேட்கும். ஒருவேளை உங்களுக்கு அப்டேட் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓப்பன் அப்படின்னு நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? இப்போ நான் ஓப்பன் அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்த 1 or 2 seconds ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லோட் ஆகும். இப்போ KALANJIYAM ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. இன்ஸ்டால் பண்ணவங்க அதற்கான பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான பாஸ்வேர்டு போட்டு நான் லாகின் பண்ணுறேன். இப்போ லாகின் ஆயிடுச்சு. லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீவ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த லீவ் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் லீவ் ரெக்வஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு அப்ளை ஃபார் லீவ்னு வந்திருக்கும். இதை டச் பண்ணிக்கலாம். டச் பண்ண அப்படின்னா நமக்கு லீவ் டைப் கேட்டிருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கேஷுவல் லீவ் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் the date கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு காலண்டர் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ஸ்டார்ட் the date அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபுல் டேன்னு வந்திருக்கும், அப்படி விட்டுருங்க. அடுத்தது அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய வீட்டு முகவரியை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கிங்க. என்னுடைய வீட்டு முகவரி நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு லீவான ரீசன் கேட்டிருப்பாங்க. அதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கீழே அதர்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது அதற்கான ரீசன் கேட்டிருப்பாங்க. அந்த ரீசன் என்ன அப்படிங்கிறது ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அட்ரஸ் டைப் பண்ணியாச்சு. அதர்ஸில் ஜாக்டோ ஜியோ டெமோக்ரேஷன் போட்டாச்சு. இப்போ வேலிட் ஆஃப் the request அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 1 or 2 seconds load ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ரூவல் குரூப்பிங்னு ஒன்று வந்திருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதில் நம்ம கிளிக் பண்ணும் பொழுது அப்ரூவல்னு போட்டு இதை நீங்கள் உங்களுக்கு யார் அப்ரூவல் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய நேம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு உங்களுக்கான லீவை நீங்கள் பதிவேற்றம் நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்தது வந்துட்டு நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு பார்த்திங்கன்னா லீவ் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஒரு காலண்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் லீவில் இன் ப்ராக்ரஸில் இருக்குது. இதே நமக்கு அப்ரூவல் வந்துடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல க்ரீன் கலரில் நமக்கு அப்ரூவல் இது நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.